Om Namah Shivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சி கூட்டத்தில் வந்து உங்களுக்கே தெரியும், தமிழக வெற்றி கழகம் திரு விஜய் அவர்கள் நடத்திய அரசியல் கட்சி கூட்டத்தில் வந்து கரூரில் ஒரு 32 பேர் வந்து இறந்துட்டாங்க கூட்ட நெரிசலில் அப்படின்ற தகவல் வந்து செய்திகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி இறப்பு அதெல்லாம் வந்து நம்ம ஜோதிட ரீதியாக எப்போல்லாம் ஏற்படும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இது ஒரு அரசியல் பதிவு அல்ல. இதை மாதிரி துயர சம்பவம் நடக்கும் பொழுது அதற்கான காரணமும் ஜோதிட ரீதியாக ஆராயப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தில், பல ஜோதிடர்களோட கருத்தும் கூட. நம்ம அமர்நாத் ஆஸ்ட்ரோ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இயற்கை நிகழ்வுகளுக்கு காரணம் வந்து என்ன மாதிரி பிளானட்ஸ்லாம் இருந்தால் அந்த மாதிரி இயற்கை நிகழ்வுகள், இயற்கையாக சில மரணங்கள் நடக்குது இல்லைங்களா, அதெல்லாம் எதனால் ஏற்படுதுன்னு நம்ம ஜோதிட ரீதியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 1000 பதிவு நீங்கள் பலன்கள் எடுக்கும் அளவிற்கு நம்ம சொல்லியிருக்கோம். பலன்கள் எடுக்கிறதுனா ஒவ்வொருடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், அவங்களுடைய லக்னம் அதை வச்சு தான் வருது. அந்த லக்னம் மட்டும் இல்லை, தசா புத்தி அதை வச்சு தான் அவங்களுடைய ஈவெண்ட்ஸ், மரணமாக இருந்தாலும் அதை வச்சு தான் அந்த நிகழ்வு நடக்குது. சரிங்களா? ஏன் எல்லாருக்கும் அது நடக்கிறது இல்லை, சில பேருக்கு நடக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் ஆராய்ச்சி செய்ய போகிறோம். ஆராய்ச்சின்றதை விட அதற்கான காரணம் என்ன அப்படின்றத ஜோதிட ரீதியாக பார்க்குறோம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம், இது அரசியல் பதிவு அல்ல. சரிங்களா? நேற்று பார்த்தீங்கன்னா கரூரில் திரு விஜய் அவர்கள் நடத்திய தமிழக வெற்றி கழக மாநாடு கூட்டம் எப்படி வேணால் சொல்லலாம். அவருடைய பேசும் பொழுது கூட்ட நெரிசலில் ஒரு 32 பேர் செய்திகளின்படி இருந்ததாக தகவல் வந்திருக்கு. அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா அந்த 32 பேரோட ஜாதகத்திலையும் 32 பேரோட ஜாதகத்தில் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு பொதுவான நிகழ்வு நடக்கும் பொழுது இந்த மாதிரி இறப்பு அப்படின்றது ஏன் நடக்குதுன்றதை பார்க்கலாம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் வந்து ஜோதிடம் சரியாக பலன் எடுக்கும் அளவிற்கு வரும். அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஏதாவது தசா புத்தி கெட்ட பலன்களை கொடுக்குது, சாதகமற்ற பலன்களை கொடுக்குது, நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இதோட உங்களுடைய பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு சாதகமற்ற பலன்கள் நடக்குது எந்த தசா புத்தி தெரிஞ்சால் போடுங்க, இல்லை எதனால் நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா அதற்கான பதில் 24 மணி நேரத்தில் கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுக்கு வழங்கப்படும். உங்களுக்கு பர்சனல் ஜோதிட ஆலோசனை தேவைப்படுச்சுன்னா மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுங்க, உங்களுக்கு தனிப்பட்ட ஜோதிடம் கட்டண ஆலோசனை வழங்கப்படும். இதை தவிர நீங்கள் ஜோதிட வகுப்பில் சேர்ந்து பலன்கள் எடுக்கிற அளவுக்கு நான் கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கும் நீங்கள் வாட்ஸ்அப் கொடுங்க. வாட்ஸ்அப்பில் வந்து ஃபஸ்ட்டு உங்கள் ஜாதகத்தை ஆராய்ஞ்சிட்டு உங்களுக்கு ஏற்ற முறையில் உங்களுக்கு ஜோதிடம் சொல்லித்தரப்படும். சரிங்களா? இது உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம பதிவுக்கு போகலாம். நேற்று ஏன் அந்த மாதிரி நடந்தது? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவர் வந்து 2-3 கூட்டங்கள் நடத்தியிருக்கார் எனக்கு தெரிஞ்சு. அப்போல்லாம் இந்த மாதிரி பெரிய அசம்பாவித வீதம் நடக்கலை. சரிங்களா? இறப்பு 2 பேர் இறந்துருக்காங்க ஒரு முறை, அது வேறு விஷயம். இது வந்து பெரிய நிகழ்வாக பெரிய துயர சம்பவமாக நடந்திருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். நேற்று நடந்ததுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா, ஜோதிட ரீதியாக நேற்று பார்த்தீங்கன்னா அவர் கூட்டம் நடத்தும் பொழுது அப்பொழுதைய சந்திரன் பார்த்தீங்கன்னா, சந்திரன் தான் அந்த நிகழ்வுக்கு காரணம் அப்படின்றது ஜோதிடர்கள் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா சந்திரன் வந்து ஒரு 2 நாள் 2.5 நாளுக்கு ஒரு முறை ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகும். அந்த ராசிலேயே 2.5 நாள் இருக்கும். சரிங்களா? இப்போ நேற்று சந்திரன் பார்த்தீங்கன்னா, சந்திரன் நீச்சமாக இருக்கிறது. நீச்சமாக விருச்சிகம் நட்சத்திரமில் விருச்சிக ராசியில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு துயரமான நிகழ்வு நடந்தது. விருச்சிக ராசியில் சந்திரன் நீச்சம். விருச்சிக ராசியில் போகும்போதெல்லாம் இப்படி நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அது பொது பலன்கள் கிடையாது. விருச்சிக ராசியில் சந்திரன் நேற்று போயிட்டு இருக்கும் பொழுது சந்திரன்ற பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம், அதாவது ஒருத்தங்களை அட்ராக்ட் பண்ணுறது வந்து சந்திரன் மூலமாக தான் நடக்கும். அந்த அட்ராக்ஷன் நடக்கும் பொழுது சில அசம்பாவித வீதம் எப்பவுமே நடக்காது. நேற்று மட்டும்தான் அது நடந்திருக்கு. சரிங்களா? சந்திரனும் சுக்கிரனும் தான் பப்ளிக்கோட அட்ராக்ஷனை ஈர்க்கிற கிரகம். சந்திரனே பார்த்தீங்கன்னா நேற்று அது நீச்சமாக விருச்சிக ராசியில் பயணிக்கும் பொழுது, விருச்சிக ராசியில் வந்து 3 நட்சத்திரங்கள் இருக்குது. ஜோதிடர் எல்லாருக்குமே தெரியும். 3 நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அனுசம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், அதை தவிர குருவோட நட்சத்திரம் அங்கே இருக்குது. இது நேற்று பார்த்தீங்கன்னா அனுசம் நட்சத்திரத்தில் சந்திரன் பிரயாணிக்கும் பொழுது இந்த துயர சம்பவம் நடந்தது. ஏன் அனுசம் நட்சத்திரத்தில் போகும்போது நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனுசம் நட்சத்திரத்தோட அதிபதி சனி பார்த்தீங்கன்னா நேற்று கோச்சாரத்தில் வக்ரமாக இருக்கிறாரு. நேற்று மட்டும் இல்லை, அவர் ஒரு சில மாதங்களாக இருக்கிறார். நேற்று வந்து சந்திரன் நீச்சமாகி அந்த நட்சத்திர அதிபதி வக்ரமாக இருக்கும் பொழுது மக்களை கவரும் ஒரு கூட்டம் நடக்கும் பொழுது இந்த துயர சம்பவம் நடந்தது. இதுதான் நேற்றுக்கு நடந்ததுக்கான காரணம். ஏன் இந்த பர்டிகுலராக 32 பேர் இறந்துட்டாங்க அப்படின்றதுக்கு அவங்களுடைய தசாபுத்தி தான் காரணம். அதுக்கான விளக்கமும் இப்போ நம்ம பார்க்கலாம். அதற்கான விளக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இறந்தாங்க இல்லைங்களா, அவங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் அப்படின்றத வச்சு தான் அவங்களுடைய லக்னம் நிர்ணயிக்கப்படுகிறது. சரிங்களா? லக்னம் வந்து ஒருவேளை 8வது அதிபதியோடையோ இல்லை 6வது அதிபதியோடையோ தொடர்பில் இருந்து அந்த அதிபதியோட தசா புத்தி நடந்ததுன்னா இந்த இவெண்ட் துயரமான சம்பவம் நடக்கும். சரிங்களா? அதனால தான் எல்லாருக்குமே வந்து கெட்ட விஷயம் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம பாசிட்டிவாக அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த துயரமான சம்பவம் பார்த்திங்கன்னா இறந்தவங்களுக்கு வந்து பொதுவாக ஒரு மேச லக்னமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. மேச லக்னத்துக்கு 6வது அதிபதி வந்து புதன், 8வது அதிபதி செவ்வாயே வருவார், 12வது அதிபதி குரு. இப்போது புதனோட தசால செவ்வாயோட புக்தியில் குருவோட அந்தரத்தில் அவங்களுக்கு நடக்கும் பொழுது இந்த இறப்பு போன்ற கெட்ட நிகழ்வுகள் நடக்கும். இது சம்மந்தப்பட்ட ஜாதகங்களோட ஆராய்ச்சி செஞ்சிங்கன்னா தெரியும். இப்போது இந்த இறப்பு இதை பற்றி உங்களுடைய கருத்து நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புனீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நம்ம அரசியல் ரீதியாக நம்ம ஆராய்ச்சி செய்யலை. உங்களுக்கு ஏதாவது ஜோதிடம் தொடர்பாக உங்களுடைய கமெண்ட்ஸோ கருத்தோ இதை மாதிரி துயர சம்பவம் ஏற்படாமல் என்ன மாதிரி நம்ம பிளானட்ஸ் இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்புகிறீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. இது தவிர பார்த்தீங்கன்னா மேச லக்னமாக இருந்தால் எப்படி? ஒருவேளை ரிஷப லக்னமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ரிஷப லக்னத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஆறாவது அதிபதி வந்து சுக்கிரனே வருவார். ரிஷப லக்னத்தோட லக்னாதிபதியும் சுக்கிரன். எட்டாவது அதிபதி வந்து குரு. இதை தவிர 12வது அதிபதி செவ்வாய். இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து 12வது அதிபதியாக இருந்தாலும் செவ்வாயோட தசாவிலையோ சுக்கிரனோட புக்தியிலையும் ப்ளஸ்ஸு குருவோட அந்தரத்துலேயும் நடக்கும் பொழுது உங்களுக்கு இறப்பு போன்ற துயரமான சம்பவம் நிகழும் வாய்ப்புள்ளது. ஒருவேளை அவங்க மிதுன லக்னமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. மிதுன லக்னத்துக்கு ஆறாவது அதிபதி செவ்வாய் வருவார், 12வது அதிபதி சுக்கிரன், எட்டாவது அதிபதி சனி. இங்கே பார்த்தீங்கன்னா சனியோட தசா, செவ்வாயோட புக்தி, சுக்கிரனோட அந்தரத்தில் இந்த நிகழ்வு நடக்கும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாதிரி மரணம் போன்ற நிகழ்வு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தவிர குருவோட அந்தரத்துலேயே நடக்கும். சில சமயங்களில் குரு வந்து பாதகாதிபதியாக இயற்கை சுபராக இருந்தாலும் பாதகாதிபதியாக செயல்பட்டு அவருடைய அந்தரத்தில் மரணம் போன்ற நிகழ்வுகள் தருவார் அப்படின்றது வந்து ஜோதிட தகவல். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருவேளை அவங்க கடக லக்னமாக இருக்காங்கன்னா கடக லக்னத்துக்கு ஆறாவது அதிபதி குரு, எட்டாவது அதிபதி சனி, 12வது அதிபதி புதன். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதனோட தசால குருவோட புக்தியில் சனியோட அந்தரத்தில் மரணம் போன்ற நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன் ஒவ்வொரு லக்னமாக சொல்கிறேன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் அவங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த தேதி, இந்த டைமில் லக்னம்ன்றது ஒரு ராசியில் இருக்கும், ஒரு டிகிரியில் இருக்கும். அந்த லக்னத்தோட தொடர்பு கொண்ட கிரகம் அப்படின்றது நல்ல கிரகமாக இருந்தால் அவங்களுடைய லைஃப் சூப்பராக இருக்கும். ஒருவேளை சாதகமற்ற கிரகமாக இருந்ததுன்னா அவங்களோட லைஃப் வந்து ஆவரேஜாக இருக்கும். இது ஒன்று. இதை தவிர எட்டாவது அதிபதி தசா, ஆறாவது அதிபதி புத்தி, 12வது அதிபதி அந்தரம் நடந்ததுனாலும் கெட்ட சம்பவம் நடக்கும். மரணம் தான் நடக்கணும்னு அவசியம் இல்லை. மரணத்திற்கு நிகரான சோகமான சம்பவம் சில சமயங்களில் நடக்கும். அதனால் லக்னம் வயசை நம்ம பார்க்குறோம். ஏன்னா இறந்தவங்களோட நம்மளுக்கு பிறந்த தகவல் கண்டிப்பாக தெரியாது. இருந்தாலும் துயர சம்பவத்தை ஜோதிடம் மூலயமா தெரிஞ்சுக்கணுன்றதுக்கு ஒரு நோக்கத்தில் தான் இதை நாங்கள் சொல்கிறோம். ஒருவேளை அவங்க வந்து சிம்ம லக்னமாக இருக்கிறாங்கன்னா எட்டாவது அதிபதியாக வரவர் வந்து குரு, ஆறாவது அதிபதியாக வர்றது சனி, சந்திரன் 12வது அதிபதியாக வருவார். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா சனியோட தசால குருவோட புக்தியில் சந்திரனோட அந்தரத்தில் நடக்கும். பெரும்பாலும் அவங்க வந்து சிம்ம லக்னமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சந்திரன் நேற்று நீச்சமாக இருந்தார். இந்த சிம்ம லக்னக்காரங்களுக்கு சந்திரன் வந்து 12வது அதிபதி. சிம்ம லக்னமாக இருந்து சந்திரனோட அந்தரம் நடக்கும் பொழுது இறந்திருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாவது சிம்ம லக்னத்துக்கு 8ல் தான் வந்து கோச்சாரத்தில் சனி வக்ரமாக இருக்கிறாரு. நேற்றைய கிரகப்படி சந்திரனும் வந்து நீச்சமாக சனியோட நட்சத்திரமாக தான் அனுசம் நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது நேற்று இந்த துயர சம்பவம் நடந்தது. ஒருவேளை அவங்க வந்து கன்னி லக்னமாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆறாவது அதிபதியாக வரவர் சனி, அதாவது கும்பராசி வரும். 12வது அதிபதி சூரியன், ப்ளஸ் எட்டாவது அதிபதி செவ்வாய். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா செவ்வாயோட தசையால் சனியோட அந்தரத்தில் சனியோட புக்தியில் சூரியனோட அந்தரத்தில் மரணம் பண்ணுற நிகழ்வுகள் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அவங்க துலாம் லக்னமாக இருந்திருந்தாங்களா, துலாம் லக்னத்துக்கு ஆறாவது அதிபதி குரு, எட்டாவது அதிபதி சுக்கிரன், 12வது அதிபதி புதன். துலாம் லக்னத்துக்கு ஆறாவது அதிபதி குருவோட தசையில் சுக்கிரனோட அந்தரத்தில் சுக்கிரனோட புக்தியில் புதனோட அந்தரத்தில் இந்த சோக நிகழ்வு நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அவங்க துலாம் லக்னமாக இருந்தால். ஒருவேளை அவங்க விருச்சிகம் லக்னமாக இருந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. விருச்சிக லக்னத்துக்கு 12வது அதிபதி சுக்கிரன், ஆறாவது அதிபதி செவ்வாய், எட்டாவது அதிபதி புதன். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா புதனோட தசால செவ்வாயோட புக்தியில் சுக்கிரனோட அந்தரத்தில் மரணம் நிகழ்ந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு அந்த டைம் தான் நேற்று நடந்திருக்கும். அதாவது தசா புத்தி அந்தரம் அவங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய லக்னம் நிர்ணயிக்கப்படும், ஈவெண்ட்ஸ் நிர்ணயிக்கப்படும். அடுத்து ஒருவேளை அவங்க தனுசு லக்னமாக இருந்தாங்கன்னா தனுசு லக்னத்துக்கு 12வது அதிபதி அவர் ஒரு செவ்வாய், ஆறாவது அதிபதி சுக்கிரன், எட்டாவது அதிபதி சந்திரன். இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஆறாவது அதிபதி சுக்கிர தசையில் செவ்வாயோட புக்தியில் சந்திரன் அந்தரத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனுசு லக்னம் பிறந்தவங்களும் நேற்று இறந்துருக்கவங்கள நிறைய பேருக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்களையும் பார்த்திங்கன்னா பர்டிகுலராக சந்திரனோட அந்தரம் நடக்கும்பொழுது இறந்திருக்க வாய்ப்பு இருக்குது. சந்திரனோட அந்தரம் மட்டும் கிடையாது, சுக்கிரனோட தசை, செவ்வாயோட புக்தி, சந்திரனோட அந்தரம். சந்திரனோட அந்தரம் ஏற்கனவே சொன்ன மாதிரி சந்திரன் நேற்று கோச்சாரத்தில் நிச்சயமாக இருக்கிறது ஒன்று. சந்திரன் போகிற நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அனுச நட்சத்திரம். அந்த அனுச நட்சத்திரத்தோட அதிபதி சனி கோச்சாரத்தில் வக்ரமாக இருக்கிறதுனால இந்த நிகழ்வு நடந்தது. ஒருவேளை மகர லக்னமாக அவங்க இருந்தாங்கன்னா ஆறாவது அதிபதி புதன், 12வது அதிபதி குரு, எட்டாவது அதிபதி சூரியன். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா சூரியனோட தசையால் புதனோட புக்தியில் குருவோட அந்தரத்தில் இந்த மாதிரி கெட்ட நிகழ்வு, மரணம் போன்ற நிகழ்வு நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இவங்களில் சில பேர் மகரம் லக்னமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. 32 பேரில். ஒருவேளை அவங்க கும்ப லக்னமாக இருந்திருந்தாங்கன்னா சந்திரன் வந்து ஆறாவது அதிபதி, 12வது அதிபதி சனி, எட்டாவது அதிபதி புதன். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா சந்திரனோட தசால சனியோட புக்தியில் புதனோட அந்தரத்தில் இந்த மாதிரி கெட்ட நிகழ்வு, இறப்பு போன்ற நிகழ்வு நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அவங்க மீன லக்னமாக இருந்தாங்கன்னா ஆறாவது அதிபதி சூரியன், 12வது அதிபதி சனி மற்றும் எட்டாவது அதிபதி சுக்கிரன். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆறாவது அதிபதி சூரிய தசையில் சுக்கிர புக்தியில் 12வது அதிபதி சனியோட அந்தரத்தில் இது போன்ற துயர நிகழ்வு, இறப்பு போன்ற நிகழ்வு நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. 12 லக்னத்துக்கும் இந்த தசா புத்தி அந்தரம் தான் நடந்திருக்கும். அதற்கான 100% வாய்ப்பு இருக்குது. ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு தெரியும், நம்ம சேனலில் பார்த்துருக்க ஜோதிடர்களுக்கும் இது தெரியும். இந்த பதிவு எதுக்கு போடுறோம்னா, இதை மாதிரி அசம்பாவிதம் நடக்கும் பொழுது, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குஜராத்தில் ஒரு ஃப்ளைட்டு கிராஷ் ஆகிடுச்சு, ஸ்டார்ட் ஆகி ஒரு 30 செகண்ட்ஸ்லேயே நிறைய பேர் இறந்துட்டாங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி இறந்தவங்களோட தசாபுத்தி அந்தரம் 6, 8, 12 ஆதிபத்தியத்தோட தொடர்புடைய கிரகங்கள் தொடர்பு இருந்ததோட்டு தான் அவங்களுக்கு இறப்பு நடந்திருக்கு அப்படின்றத சொல்கிறதுக்காக இந்த பதிவு. சரிங்களா? நீங்களும் வந்து யாராவது இதை பற்றி கேட்டாங்கன்னா நீங்கள் அப்படி ப்ரெடிக்ஷன் கெட்ட விதமாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு ஒரு அபாயம் இருக்கிறது அப்படின்னு நீங்கள் ப்ரெடிக்ஷன் சொன்னீங்கன்னாவே அவங்க அதுலேருந்து அவங்கள காத்துக்கொள்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு நீங்கள் கொடுக்கறதுக்கு இருக்குது. அதுக்கு தான் இந்த பதிவு நம்ம போடுறோம். இந்த பதிவு பற்றி உங்கள் கருத்துக்கள் இல்லை. இந்த மாதிரி அசம்பாத வீதம் நடக்காமல் பண்ணுறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் ஜோதிட ரீதியாக இருக்குதா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த பதிவை பற்றி உங்களுக்கு பர்சனலாக ஜோதிடம் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வாட்ஸ்அப் கொடுங்க உங்களுடைய ஜோதிட தகவலோட. அனைத்து ராசியினரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று அமர்நாத் ஆஸ்ட்ரோ சேனல் வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு முறை மற்றொரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.